ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பாடுகளின் ஆசீர்வாதம். நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 3வது அதிகாரம் 10வது வசனம். அநேக ஆண்டுகளுக்கு முன் ஆப்பிரிக்கா தேசத்தில் உள்ள சுரங்கம் ஒன்றில் விலையேறப்பட்ட வைரக்கட்டி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சுரங்கத்தை தோண்டிய கம்பெனி அந்த வைரத்தை அந்த தேசத்து ராஜாவுக்கு அன்பளிப்பாக அனுப்பி வைத்தது. அந்த ராஜா அந்த வைரத்தை தன் கிரீடத்தில் அழகாக பதிக்கும்படி ஆம்ஸ்டர்டாமில் உள்ள வைர நிபுணரிடம் அனுப்பி வைத்தார். அவர் அந்த வைரத்தை பல வாரங்கள் பல மாதங்கள் ஆராய்ந்து பார்த்து ஆங்காங்கே சில புள்ளி வைத்தார். பின்பு அந்த புள்ளிகளின் மேல் தன்னிடமுள்ள சிறு சுத்திகளை கொண்டு ஓங்கி அடித்தார். ஆங்காங்கே சில பகுதிகள் சிதறி வெளியே விழுந்தது. ஒவ்வொரு அடியும் அந்த வைரத்தில் பூரண அழகையும் ஜொலிப்பையும் வெளிப்படுத்துவதாக அமைந்தது. பல மாதங்களுக்கு பின்பு அந்த வைரம் பல முக தோற்றம் கொண்டதாக மெருகேற்றப்பட்டதாகவும் பிரகாசிக்கிறதாகவும் மாறியது. வைரத்திற்கு அரசனது கிரீடத்தில் முக்கிய இடமும் கிடைத்தது. அப்படியே நம் வாழ்க்கையிலும் சில நேரங்களில் பலத்த அடிகள் விழ தேவன் அனுமதிக்கின்றார். ஆத்மா வேதனை அடைகிறது. தாங்க முடியாத துயரம் உள்ளத்தை அடைக்கிறது. ஏன் என்று ஆயிரம் கேள்விகளை உள்ளம் எழுப்புகிறது. பாடுகளின் ஆசீர்வாதம் என்ன என்பதை தியானிப்போம். கர்த்தருடைய வார்த்தைகளை காத்து நடக்க செய்கிறது. நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். சங்கீதம் 119வது அதிகாரம் 67வது வசனம். ஜெபிக்க உணர்வு உண்டாகும். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். யோனா 2வது அதிகாரம் 2வது வசனம். தேவனை தொழுது கொள்ள உணர்வு வரும். வெள்ளியை உருக்குகிறது போல அவர்களை உருக்கி பொன்னை புடமிடுகிறது போல அவர்களை புடமிடுவேன். அவர்கள் என் நாமத்தை தொழுது கொள்வார்கள். சகரியா 13வது அதிகாரம் 9வது வசனம். நீதியாகிய பலன் கிடைக்கும். எந்த சிச்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். எபிரேயர் 12வது அதிகாரம் 11வது வசனம். அன்பான தேவ ஜனமே, தேவனுடைய சிச்சையை அற்பமாக எண்ணாதிருங்கள். சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அநேக உபத்திரவங்களின் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தை அடைய முடியும். தேவனே, பாடுகளின் மத்தியில் உம்மை நம்ப கற்றுத்தாரும் என்று நான் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.